வெற்றிகரமாக நம்ம உச்சிஷ்ட கணபதியை வேண்டிட்டு, சரிங்களா, என்ன பண்ணோம்? ஸோ நம்ம நண்பருக்காக வண்டி எடுக்க போனோம். வெற்றிகரமாக நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக வண்டியை எடுத்து அதில் ஃபால்ட்டோடு தான் எடுத்தோம். ஸோ அந்த ஃபால்ட்டை நம்ம ரெக்டிஃபை பண்ணி, அதாவது நம்மளே சரி செய்து இப்போது அருமையாக ஓட விட்டுருக்கோம். ஸோ அந்த ஓஸெல்லாம் பார்த்திங்கன்னா புது ஓஸ் போட்டு, சரிங்களா, ரேடியேட்டர் பாயில் ஆகிறதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பக்காவாக ஓடிட்டுருக்கு. ஒரு டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டுருக்கோம். ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையில் இலுமினாட்டி ப்ராடக்ட்டையும் கார்ப்பரேட் ப்ராடக்ட்டையும் பயன்படுத்தினா எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக பயன்படுத்தணும். இந்த வண்டி நீங்கள் எவ்வளோக்கு எடுத்திருப்பீங்க, நாங்கள் எவ்வளோக்கு விலைக்கு எடுத்தோன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எவ்வளோ தெளிவாக இருக்குதுங்கிறத பாருங்கள். ஸோ ஜெம்சியின் குடும்ப உறவுகளை அப்படியே சாத்துங்க தலைவரை, போகலாம். ஸோ டெஸ்ட் டிரைவ் பார்த்துடலாங்களா? டெம்பரேச்சர் இன்னும் ஏறவில்லை. டெஸ்ட் பண்ணியில் மட்டும் இல்லை, ஓட்டி பார்க்கறக்காக வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சும்மா கம்முன்னு இருக்கிறாப்புல அண்ணாத்த எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. இந்த விலைக்கு இவ்வளவு ஆப்ஷனுக்கு எல்லாம் தெளிவாக இப்போ பாருங்கள். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுறேன், அந்த லைட்டு முதல் கொண்டு ஆஃப் ஆகுது, தெளிவாக இருக்குது. ஓகே, ஸோ ட்ரையல் போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். ஸோ நம்ம உச்சிஷ்ட கணபதிக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு கிளம்பிடுவோம். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.